जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
Thank you, ladies and gentlemen. அனைவருக்கும் நன்றி.
2022ஆம் வருடம் மாண்புமிகு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே 2021இல் ஆட்சி அமைந்த பிறகு 2022இல் அயலகத் தமிழர் நல வாரியம் என்ற ஒரு வாரியம் அமைக்கப்பட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு அரணாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தின் பேரில் அயலகத் தமிழர் நல வாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ பல்வேறு தேவைகள் இருக்கிறது. குறிப்பாக சட்ட ரீதியான பிரச்சனைகள், சில சமயங்களில் தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியங்கள், அதுபோக மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தேவைகள், இப்படி பல்வேறு தேவைகள் இருக்கும் பொழுது அதற்கெல்லாம் ஒரு ஒன் பாயிண்ட் கான்டாக்டாக ஒரு அமைப்பு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அயலக தமிழர் நல வாரியம் என்ற வாரியத்தை உருவாக்கி அதன் மூலம் பல்வேறு திட்டங்கள், நிகழ்ச்சிகள், நிகழ்வுகள், வருடம் ஒரு முறை அயலக தமிழர்களுக்கான 2 நாட்களுக்கான ஒரு நிகழ்வு, வேர்களை தேடி என்ற ஒரு நிகழ்வு போன்ற பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக, ஒரு தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களை ஆங்காங்கே முதல்வர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது அயலக தமிழர் நல வாரியத்தின் மூலம் நிகழ்வுகளை ஏற்படுத்தி முதல்வர் அவர்கள் தமிழர்களை சந்திப்பதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். பெரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அப்படி இன்று லண்டனில் காலை 10:30 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட தமிழர்களை சந்தித்து அவர்களுடன் பேசி உரையாடி புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு பல்வேறு கலாச்சார நிகழ்வுகளை கண்டு ரசித்துவிட்டு முதல்வர் அவர்கள் புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுக்கு லண்டனில் இருக்கக்கூடிய அயலக தமிழர் நல வாரியத்தின் உறுப்பினர் திரு முகமது ஃபைசல் அவர்கள், சிங்கப்பூர் உறுப்பினர் திரு ஜி.வி. ராம் அவர்கள், திரு புகழ் காந்தி அவர்கள் மற்றும் திரு லண்டன் திரு செந்தில் அவர்களுக்கும், குறிப்பாக மாண்புமிகு இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் திரு TRB ராஜா அவர்களுக்கும், அவர்களுடன் பல்வேறு நாட்களாக இதற்காக பாடுபட்ட அரசு அதிகாரிகளுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று லண்டனில் மிகப்பெரிய ஒரு கனவான ஒரு விழா, மாபெரும் தமிழ் கனவு 2025 என்ற ஒரு இலக்கை நோக்கி தமிழ்நாட்டுடைய ஒப்பற்ற முதல்வர், எங்களுடைய தாயுமானவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலீடை ஈர்க்க இங்கிலாந்திற்கு வந்து இன்று தந்தை பெரியாரையும் அவருடைய கொள்கையையும் முதலீடாக இங்கே விதைத்து சென்றுள்ளார். லண்டனில் இன்று அயலக தமிழர்கள் மற்றும் இலங்கை வாழ் அன்பு சொந்தங்கள், தொப்புள் கொடி உறவுகளான நம்முடைய சொந்தங்களை அழைத்து ஏறத்தாழ 700 பேருக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் மாபெரும் விழாவில் அனைவருடன் அமர்ந்து புகைப்படம் எடுத்து அளவலாவி மகிழ்ச்சியை தெரிவித்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்று நம்முடைய முதல்வர் ரொம்ப ஹாப்பியாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பலரும் பலவாறு பேசிக்கொண்டு இருந்த நிலையில் இலங்கையை சேர்ந்த தமிழ் மக்கள் நிறைய இங்கே கலந்து கொண்டு அவர்களுடைய அன்பை நம்முடைய முதல்வரை நோக்கி செலுத்திய வண்ணம் இருந்தனர். அவர்களுக்கும் அயலக நல வாரியத்துடைய உறுப்பினர் என்ற ஒரு அடிப்படையில் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நாளை கிளம்பவிருக்கின்றார். அவருடைய பயணம் சிறக்க எங்களுடைய வாழ்த்துக்களை லண்டனிலிருந்தும் லண்டன் வாழ் தமிழ் சொந்தங்களை சேர்த்தும் சொல்லிக் கொள்கிறோம். நன்றி.